Andam இது காரிருளில் மூழ்கியிருப்பதால் பூமியில் உள்ள மனிதனுக்கு தென்படுபவை எல்லாம் அதிசயமாகவும் புதிராகவுமே உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அறிவியலில் ஏற்பட்டுள்ள சுணக்கம். பண்டைய காலங்களில் இருந்த வளர்ச்சி கூட தற்போதைய காலகட்டத்தில் முற்றிலும் இல்லை. வளர்ச்சி என்கிற போர்வையில் தவறான பாதையில் பயணித்து வருகின்றனர். பாமரனின் பார்வையில் பிரமிப்பை ஏற்படுத்த எண்ணுபவர்கள் ஆய்வை நிகழ்த்தும் முன் அது சாத்தியமா, அறிவியல் ரீதியில் சரியாக உள்ளதா என்பதைக் கூட சிந்தித்து பார்க்க தயங்குகின்றனர். இதற்கு தக்கதொரு உதாரணம்தான் கடலில் மூழ்கியிருக்கும் டைட்டானிக் கப்பலைக் காண சுற்றுலா என்ற பெயரில் டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் மூலமாக ஓஷன் கேட் என்ற நிறுவனம் மனிதர்களை அழைத்துச் சென்று கொன்றுள்ளது. உள்நோக்கி வெடிப்பு நிகழ்ந்து அழைத்துச் செல்லப்பட்ட மனிதர்கள் அனைவரும் நசுங்கியே உயிரை விட்டனர். நேர்ந்த விபத்தானது ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில் நடந்து முடிந்துவிட்டது. நவீன காலம் என சொல்லிக்கொண்டே இருந்தாலும் 1912ஆம் ஆண்டு மூழ்கிய டைட்டானிக் கப்பலை வெளியே எடுத்து வரவும் முடியவில்லை. கடலினுள் பாதுகாப்பாக பாமரன் சென்று பார்க்கும் அளவிற்கு உதவ முடியவில்லை. செயல்பாட்டுக்கு உதவாத நீர்மூழ்கியை தயார் செய்து அதன் வழியே பாமரனை கொன்றுள்ளனர். ஒரு நீர்மூழ்கி கப்பல் கடல் நீரின் அழுத்தத்தை தாங்கும் அளவுக்கு உள்ளதா இல்லையா என்பதை கண்டறியவில்லை. உருவாக்கப்பட்ட நீர்மூழ்கியில் எத்தனை மனிதர்கள் வரை உள்ளே இருக்க முடியும் என்பதை கண்டறியவில்லை. ஆழ்கடல் பயணமானது தயாரிக்கப்பட்டிருக்கும் அரைகுறை நீர்மூழ்கியில் பாதுகாப்பானதா என்பதை கண்டறியவில்லை என பட்டியல் நீண்டு கொண்டே சென்றாலும் உலக அளவில் சாதனையாளராக வலம் வர தனிப்பட்ட மனிதரின் பேராசை மனிதர்கள் சிலரை பலியாடுகளாக தேர்வு செய்து பலி கொடுத்துள்ளது. இப்படி வளர்ச்சி பெறாத அறிவியல் அறிவினை வைத்துக்கொண்டு நவீன காலத்துக்குள் சென்றுவிட்டதாக கூறுவது சொற்றொடருக்கு வேண்டுமானால் அழகு சேர்க்குமே தவிர உண்மையில் மக்களை காப்பாற்ற எதுவுமே உதவாது. மலேசிய பயணிகள் வானூர்தி MH 370 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் நாள் 227 பயணிகள் மற்றும் 12 வானூர்தி பணியாளர்களுடன் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து சீன தலைநகர் பெய்ஜிங் நகரத்திற்கு பயணமானது. பயணத்தை தொடங்கிய சில மணி நேரங்களில் 35,000 அடி உயரத்திற்கு சென்றது. அதனைத் தொடர்ந்து வியட்நாமின் அலை தொடர் வரிசைக்கு மாற்றிக் கொள்ளும்படி MH 370 வானூர்தி ஓட்டிகளுக்கு கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டன. இதற்கு பதிலாக வானூர்தியிலிருந்து இரவு வணக்கம் மலேசியன் 377 என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுதான் வானூர்தியிலிருந்து வந்த இறுதி தகவலாகும். அதன் பின்பு 10 ஆண்டுகளை கடந்தும் தொடர்ச்சியான தேடுதல் வேட்டையில் இறங்கியும் இதுவரையில் வானூர்தியின் சுவடினை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. இத்தனைக்கும் வானூர்தியானது பயணித்தது அது வழக்கமான செல்லும் பாதையில்தான். வானூர்தியை இயக்கிய வானூர்தி ஓட்டிகளான ஜகரியா அகமது ஷா மற்றும் ஃபரீக் அப்துல் ஹமீத் ஆகிய இருவரும் நல்ல அனுபவம் வாய்ந்த வானூர்தி ஓட்டிகளாக அறியப்படுகிறார்கள். ஜகரியா அகமது ஷாவை பொறுத்தவரையில் 18,365 மணி நேரம் வானில் பறந்த அனுபவம் உடையவர். அதே சமயம் ஃபரீக் அப்துல் ஹமீதை பொறுத்தவரையில் 2,763 மணி நேரம் பறந்த அனுபவம் உடையவர். அனுபவிக்க இருவர் வழக்கமான பாதையில் செல்லும் போது விபத்து நேர்ந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் நாள் அதிகாலை 12:35 மணிக்கு புறப்பட்ட வானூர்தி காலை 6:30 மணிக்கு பெய்ஜிங் நகரத்தை சென்றடைந்திருக்க வேண்டும். இத்தனைக்கும் 5 மணி நேரம் 34 நிமிடங்கள்தான் பயணிப்பதற்கான கால நேரம். அத்துடன் அதிலிருக்கும் எரிபொருளானது 7 மணி நேரம் 31 நிமிடங்களுக்கு பறக்கும் அளவிற்குத்தான் இருந்துள்ளது. சரியாக 1 மணி 19 நிமிடங்களுக்கு இறுதியாக வானூர்தியுடன் தொலைத்தொடர்பு இருந்துள்ளது. அதன் பின்பு எந்த விடையும் இல்லை. உடனடியாக மற்றொரு வானூர்தியின் வானூர்தி ஓட்டி மூலமாக சரியாக 1 மணி 30 நிமிடங்களுக்கு பன்னாட்டு காற்று துயர அதிர்வெண் மூலமாக MH370 வானூர்தியின் வானூர்தி ஓட்டிகளோடு தொடர்பினை ஏற்படுத்த முயன்றனர். ஆனால் முணுமுணுத்தல் மட்டுமே கேட்டுள்ளனர். பிறகு அதிகாலை 2 மணி 39 நிமிடங்களுக்கும் காலை 7 மணி 13 நிமிடங்களுக்கும் தொடர்பு கொள்ள முயன்றனர். எனினும் அவைகளுக்கு பதிலளிக்கப்படாமலேயே இருந்துள்ளது. இதனிடையே மலேசிய வானூர்தியானது மலேசிய வானூர்தி நிலைய தரைத்தள தொடர்பு நின்ற உடனேயே ரேடாரிலிருந்து மாயமாகியுள்ளது. வானூர்தியின் அனைத்து தானியங்கி முறையிலான செயல்பாடுகளும் மனிதனால் மட்டுமே இயங்கும்படி செய்துள்ளனர். இருப்பினும் வானூர்தியானது மீண்டும் மலேசிய எல்லைக்குள் வந்து பெனாங் வரை சென்று 5000 அடி வரை கீழிறங்கி மீண்டும் 50,000 அடி உயரத்திற்குச் சென்றது. மலேசியாவின் இராணுவ ரேடரில் பதிவாகி இருந்தது இது. அதன்படி அதிகாலை 2 மணி 22 நிமிடங்களுக்குப் பிறகு இராணுவ ரேடாரிலிருந்தும் காணாமல் போனது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய பல்வேறு தகவல்கள் உள்ளன. கோலாலம்பூரிலிருந்து கிளம்பிய வானூர்தியானது தெற்கு சீனக்கடல் பகுதிக்குள் சென்று மீண்டும் மலேசிய நாட்டுக்கே திரும்பி இந்திய பெருங்கடல் பகுதிக்கு சென்றது ஏன் என தெரியவில்லை. இந்திய பெருங்கடல் பகுதிக்கு சென்ற பின்புதான் ரேடாரிலிருந்து முற்றிலுமாக காணாமல் போனது. இதுகூட ஓரளவுக்குத்தான் வானூர்தி சென்ற பாதையாக சொல்லப்படுகிறது.
இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வந்த மலேசிய வானூர்திக்கு நேர்ந்தது என்ன? இதுவரையில் விடையில்லை. தீவிரவாத செயலாக இருக்கும் என கருதி வானூர்தி ஓட்டிகளை கூட சந்தேகித்தனர். குறிப்பாக சகரி அகமது ஷா அவரின் வீட்டில் இருந்த சிமுலேட்டரில் கூட தற்போது வந்த பாதையில் பயணித்து எப்பக்கம் வரை சென்றதோ அது அப்படியே இருந்தது. பலரது பார்வைக்கும் அது சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பொதுவாக இதுபோன்ற நீண்டதொரு பயணத்தை மேற்கொள்ளும் முன் இதுபோன்ற பயிற்சியினை வானூர்தி ஓட்டிகள் மேற்கொள்வது இயல்பான ஒன்றுதான் எனவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் இரு வானூர்தி ஓட்டிகள் மீதும் இதற்கு முன்னதாக எந்தவிதமான குற்றங்களும் இல்லை என சொல்லப்படுகிறது. இதனிடையே தேடுதல் வேட்டை உடனடியாக தீவிரப்படுத்தப்பட்டது. இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதியில் அலசி ஆராயப்பட்டது. சுமார் 46 லட்சம் சதுர கிலோமீட்டர் வரை ஆராய்ந்து பார்த்தனர். கடல் மட்டம் வரை தேடி அலைந்தனர். எதையுமே பிடிக்க முடியவில்லை. மலேசிய அரசாங்கம், சீன அரசாங்கம் மற்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் என மூன்றும் ஒன்றிணைந்து களமிறங்கி தேடிக்கொண்டே இருந்தன. அதன் விளைவாக கிடைக்கும் பொருட்களை எல்லாம் MH370 பொருள்தான் என தெரிவித்தனர். 2017ஆம் ஆண்டு ஆப்பிரிக்க கடற்கரையோரம் சில பாகங்கள் தென்பட்டது. அது வானூர்தி உடையது என மலேசியா தெரிவித்தாலும் அது பண்டைய காலத்து கப்பலின் எச்சங்களாகும். 2018ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ஓஷன் இன்ஃபினிட்டி நிறுவனமானது வானூர்தியை தேடும் ஆய்வினில் ஈடுபடுத்தப்பட்டது. 25,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தேடத் தொடங்கி சுமார் 1,12,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வரை தானியங்கி ஆழ்கடல் வாகனங்களை களமிறக்கி தொடர்ச்சியாக தேடியது. எதுவும் தென்படாததால் மலேசிய அரசாங்கம் ஆய்விலிருந்து பின்வாங்கியது. யூரோ கண்ட்ரோல் என்ற அமைப்பின் வானூர்தி போக்குவரத்து மேலாண்மை ஆராய்ச்சி திட்டங்களின் முன்னாள் தலைவரான ஜீன்லக் மார்ச்சன் மலேசியா வானூர்தி MH370 காணாமல் போனது பற்றி தனது கருத்தினை முன்வைத்துள்ளார். அதன்படி வானூர்தியில் தானியங்கி முறையில் செயல்படும் அனைத்துமே நிறுத்திவிட்டு மனிதனின் கைமுறையாக மாற்றியதிலேயே உள்நோக்கத்துடன் செயல்பட்டு இருப்பது தெளிவாக தெரிவதாக தெரிவிக்கிறார். அத்துடன் வானூர்தியில் இருந்தவர்கள் அவ்வாறு செய்ததுமே வானூர்தி மனித கண்களில் புலப்படாதவாறு மறைந்து விடுகிறது. அது மட்டுமின்றி இதனை இரு நாடுகளுக்கு இடையிலான வான்வெளியில் மேற்கொண்டது புத்திசாலித்தனமாக பார்க்கப்பட்டாலும் வானூர்தியை மறைக்க வேண்டுமெனில் அப்பகுதிதான் ஒரே வழி எனவும் தெரிவிக்கிறார். எனினும் இதில் கவனிக்கப்படாத பல மர்மமான செயல்பாடுகளும் உள்ளன. லண்டனில் அமைந்திருக்கும் இம்மார்செட் இன் செயற்கைக்கோள் நிறுவனமானது வானூர்திக்கும் தரைத்தளத்திற்கும் தொடர்பினை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. இந்நிறுவனத்தின் செயற்கைக்கோள்கள் இந்திய பெருங்கடலுக்கு மேல் அமைந்துள்ளது. இச்செயற்கைக்கோளுக்கு மலேசிய வானூர்தி MH370 ரேடாரிலிருந்து மறைந்தவுடன் தொடர்ச்சியாக 7 மணி நேரத்திற்கு சமிக்கைகளை அனுப்பியுள்ளது. இதன் மூலம் மார்ச் மாதம் 8ஆம் நாள் அதிகாலை 2:22 பின்பும் வானூர்தியானது தொடர்ச்சியாக பறந்திருப்பது இதன் மூலம் உறுதியாகிறது. சமிக்கை வந்தபோதும் வானூர்தி இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியாதவாறு இருந்துள்ளது. எனினும் இவ்வகையிலான தொலைத்தொடர்பை ஹேண்ட்ஷேக் என குறிப்பிடுகின்றனர். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட வட்டத்தை மையமாக வைத்துத்தான் வானூர்தியுடன் தொலைத்தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார்கள். இது எதற்கு என்றால் அவர்கள் தேடும் பகுதிக்குள் வானூர்தி இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்வதற்காகத்தான். அதன்படி மலேசிய வானூர்தி MH370 ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை நீங்கள் இருக்கிறீர்களா என செய்தி அனுப்பியுள்ளனர். அதற்கு வானூர்தியிலிருந்து நான் இருக்கிறேன் என பதிலும் வந்துள்ளது. இதனை கண்டதும் வேறு எந்தவிதமான தொடர்பு முறையும் இன்றி சமிக்கையின்றி வானூர்தி பறந்து கொண்டிருப்பது பலருக்கும் அதிர்ச்சி அளித்தது. எனினும் ரேடாரிலிருந்து மறைந்து பறந்து கொண்டிருந்ததால் பலரும் வானூர்தி கடத்தப்பட்டிருக்கலாம் என்றனர். அதன் காரணமாக வேறொரு நாட்டிற்கு வானூர்தி கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் கருதினர். இருந்தபோதும் எதையும் உறுதி செய்ய முடியவில்லை. எனினும் 5 முறை வானூர்தியுடன் இம்மார்சாட்டின் செயற்கைக்கோள் தகவல் அனுப்ப முயற்சி மேற்கொண்டு அதனை அனுப்பியது என்றால் 2 முறை வானூர்தியானது முன்னெடுத்து 2 முறை தொலை தொடர்பினை மேற்கொள்ள முயற்சி மேற்கொண்டு அதில் வெற்றியும் கண்டது. இதனை வைத்து தொலைபேசி வாயிலாக அழைப்பினை ஏற்படுத்த முயன்றனர். ஆனால் வானூர்தி ஓட்டிகள் எந்த பதிலையும் அளிக்கவில்லை. இருந்தபோதும் வானூர்தியானது எந்த ஒரு இயற்கை பேரிடரிலும் சிக்கவில்லை என்பது உறுதியானது. தொழில்நுட்ப ரீதியில் வானூர்தியை கண்டறிய செயற்கை கோளிலிருந்து சமிக்கை செல்லும் இடைவெளியை வைத்தும் பதில் வரும் இடைவெளியை வைத்தும் குறிப்பிட்ட இடத்தை தேடினர். ஆனால் அது பலனளிக்கவில்லை. அத்துடன் ஒவ்வொரு முறை கேள்வி கேட்கப்பட்டு அதற்கான பதிலினை எதிர்பார்த்தபோது ஒவ்வொரு பதிலும் தனித்தனி வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் இருந்துதான் வந்தது. ரேடாரிலிருந்து மறைந்து சுமார் 7 மணி நேரம் வானூர்தியானது வான்வெளியில் பறந்து கொண்டே 7 முறை தொலை தொடர்பில் இருந்துள்ளது. இதில் முக்கியமானது 7வது முறை ஏற்படுத்தப்பட்ட தொலை தொடர்புதான். அதாவது கோலாலம்பூர் நேரப்படி காலை 8:19 மணிக்கு மத்திய ஆசிய பகுதியிலிருந்து அண்டார்டிகாவை நோக்கிச் செல்லும் வகையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு இன்னொரு காரணமும் உள்ளது. ரேடாரிலிருந்து மறையும் போது வானூர்தியானது வடக்கு பக்கம் திரும்பியதா அல்லது தெற்கு பக்கம் திரும்பியதா என தெரியவில்லை. வடக்கு பக்கமெனில் கஜகஸ்தான் நாட்டிற்கு சென்றிருக்கும். ஆனால் கஜகஸ்தானுக்கு செல்ல வேண்டுமெனில் ஏகப்பட்ட இராணுவ எல்லைகளை தாண்ட வேண்டும். அது சாத்தியம் இல்லாததால் தெற்கு பக்கம்தான் வானூர்தி திரும்பியிருக்கிறது. இதனை செயற்கைக்கோள் தகவலுடன் உறுதிப்படுத்திக் கொண்டனர். எனினும் ரேடாரிலிருந்து மறைந்த பிறகு தொடர்ச்சியாக 7 மணி நேரம் பறந்த வானூர்தியானது பறந்த 7 மணி நேரமும் அதீத உயரத்தில்தான் பறந்துள்ளது. கடைசியாக ஏற்படுத்தப்பட்ட தொலை தொடர்பானது தெற்கு சீன கடல் மீது வானூர்தியானது பறந்தபோதுதான் என சொல்லப்படுகிறது. தொலைத்தொடர்பு நடந்த சில நிமிடங்களில் எரிபொருள் தீர்ந்து இன்ஜினில் கோளாறு ஏற்பட்டு வானூர்தி கடலுக்குள் செங்குத்தாக மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரிலிருந்து 1000 மைல்கள் தொலைவிலும் கோலாலம்பூரிலிருந்து 1000 மைல்கள் தொலைவிலும் உள்ள கடல் பகுதியில் வானூர்தி கடலினுள் மூழ்கியிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. பயணிகள் சென்ற வானூர்தியை தேடுவதிலேயே ஏகப்பட்ட முரண்பாடுகள். வானூர்தியானது அண்டார்டிகாவை நோக்கி பயணித்த போது எதற்காக தொடர்பே இல்லாத கடல் பகுதியில் அதனை தேட வேண்டும்? அண்டார்டிகா நோக்கி செல்லும் அளவிற்கு வானூர்தியில் எரிபொருள் இல்லை என்ற போதும் குறிப்பிட்ட கால அளவுக்கு மேல் வானூர்தி வான்வெளியில் பறந்தது எப்படி? இம்மர்சாட் செயற்கைக்கோளுடன் தொடர்பில் இருந்தவர்கள் எதனால் ரேடாரிலிருந்து மறைந்தனர்? ஏன் அவர்கள் வேண்டியதை தெரிவிக்கவில்லை? அதிகாலை 2:22 மணிக்கு ரேடாரிலிருந்து வானூர்தி மறைந்தது முதல் 6 மணி நேரத்திற்கு மேலாக வாய்ப்புகள் இருந்தும் பெரிதாக முயற்சியை மேற்கொள்ளாமல் பாமர மக்களை அப்படியே விட்டுவிட்டனர். வானில் பறந்து கொண்டிருக்கும் வானூர்தியை கூட கண்டறிய முடியாத அறிவியல் இருந்து யாருக்கு பயன்? இத்தனைக்கும் அனுப்பிய தகவலுக்கு பதிலளித்துள்ளனர். அப்படி இருந்தும் நேரத்தை வீணடித்துள்ளனர். எளிதில் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டிய மனிதர்களை அலட்சியத்தால் பலிகொடுத்துள்ளனர். அதோடு நிற்காமல் ஆப்பிரிக்க கண்டத்தில் வானூர்தியின் இறக்கை கிடைத்திருப்பதாக சொல்வது நம்பும்படியாக இல்லை. ஆப்பிரிக்க கண்டம் வரை வானூர்தியால் எப்படி பயணிக்க இயலும் என்ற கேள்வி எழுப்பினால் வானூர்தி விழுந்ததும் கடல் நீரோட்டம் மூலமாக பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டு இருக்கலாம் என்கின்றனர். வானூர்தி விழுந்த பகுதியை குறிப்பிடுபவர்கள் விழுந்த அன்றே தேடிய போது கிடைக்காதது எப்படி ஆப்பிரிக்க கண்டத்தில் கிடைத்திருக்கும்? விழுந்த இடத்தில் இல்லாதது அங்கு சென்றது எப்படி? இவை அனைத்திற்கும் மேலாக கம்போடியாவின் காட்டுப்பகுதியில் வானூர்தி இருப்பதாக கூறியது தேடுதலுக்கு சற்றும் தொடர்பு இல்லாததாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அதையும் தேடிச் சென்று பார்த்தபோதுதான் அங்கு விபத்துக்குள்ளாகி கிடந்த வானூர்திக்கும் மலேசிய வானூர்திக்கும் தொடர்பே இல்லை என தெரிய வந்தது. இதற்கிடையே ஆய்வாளர்கள் பல கோட்பாடுகளை முன்வைக்கத் தொடங்கிவிட்டனர். அதன்படி வானூர்தி ஓட்டியின் தற்கொலை எண்ணம் என முன்வைத்தாலும் அதனை அவரது குடும்பம் மறுக்கிறது. ரஷ்யா அல்லது அமெரிக்காவால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்கின்றனர், அல்லது தீப்பிடித்து வெடித்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கின்றனர். அதுவுமல்லாது வடகொரியாவால் கடத்தப்பட்டிருக்கலாம் அல்லது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என அடுக்கடுக்காக சொல்லி வந்தாலும் எதுவுமே நடந்த நிகழ்வோடு துளியும் பொருந்தவே இல்லை.
தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் இருப்பின் நீண்ட நேரம் தொலைத்தொடர்பில் இருந்து கொண்டே அதனை மேற்கொள்ள வேண்டியதில்லை. அதேபோல் சுட்டு வீழ்த்தப்படுகிறது எனில் எதற்காக பயணப்பாதையை மாற்றி வேறு எங்கோ சென்று நீண்ட நேரம் பயணிக்க வேண்டும்? நொடிப்பொழுதில் அனைத்தையும் முடித்திருக்க முடியும். தீவிரவாதிகள் தாக்குதல் என்றாலும் காரணங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கும். இப்படி எதுவுமே இல்லாமல் இருப்பது புதிராகவே உள்ளது. தவறான இடத்தில் வானூர்தியின் தேடல், வானூர்திக்குள் இருந்தவர்களின் போலியான தகவல், நீண்ட நேர பயணத்தின் பின்னணி என பல கேள்விகள் உள்ளன. இதற்கு மீண்டும் ஆய்வில் களமிறங்கியிருக்கும் அமெரிக்காவின் ஓசன் இன்ஃபினிட்டி நிறுவனம் விடையளிக்கலாம். அல்லது எதிர்காலத்தில் வளர்ச்சி பெறும் அறிவியல் உலகமே பல்வேறு புதிர்களுக்கு விடையளிப்பதோடு வானூர்தியையும் கண்டுபிடிக்கலாம். எதுவாயினும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.